அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
காமத்துப்பால் அதிகாரம் நூற்று இருபத்திரண்டு. கனவு நிலை உரைத்தல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். ஆயிரத்து இருநூற்று பதினொன்று காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன்கொல் விருந்து. பிரிந்த காதலரின் தூதாக வந்த கனவிற்கு என்ன விருந்து படைப்பேன்? ஆயிரத்து இருநூற்று பன்னிரண்டு கயலுண்கண் யானிரப்பத் துஞ்சிற் கலந்தார்க்கு உயலுண்மை சாற்றுவேன் மன். மையிட்டகயல்மீன்கண்கள் விருப்பம்போலத் தூங்கினால், கனவில்நான் கூடுங்காதலருக்குப் பிழைத்ததன்மையை விரிவாகச் சொல்வேன். ஆயிரத்து இருநூற்று பதின்மூன்று நனவினால் நல்கா தவரைக் கனவினால் காண்டலின் உண்டென் உயிர். நேரில் அன்புகாட்டாத காதலரைக் கனவில் காண்பதால் என்னுயிர் பிரியாதிருக்கிறது. ஆயிரத்து இருநூற்று பதினான்கு கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித் தரற்கு. நேரில் அன்பு செய்யாதவரைத் தேடித்தரும் கனவின்மேல் காதல் உண்டாகும். ஆயிரத்து இருநூற்று பதினைந்து நனவினால் கண்டதூஉம் ஆங்கே கனவுந்தான் கண்ட பொழுதே இனிது. விழிப்புநிலையில் பார்த்தபோது ஆனது போன்று, கனவிலும் பார்த்தபொழுதே இனிமையானது. ஆயிரத்து இருநூற்று பதினாறு நனவென ஒன்றில்லை ஆயின் கனவினால் காதலர் நீங்கலர் மன். விழிப்புநிலை எனொன்று இல்லாதிருந்தால், கனவில் வருங்காதலர் நீங்காமல் உடனிருப்பார். ஆயிரத்து இருநூற்று பதினேழு நனவினால் நல்காக் கொடியார் கனவினால் என்எம்மை பீழிப்பது. நேரில் அன்புசெய்யாத கொடிய காதலர் கனவில் மட்டும் வருத்துவது ஏன்? ஆயிரத்து இருநூற்று பதினெட்டு துஞ்சுங்கால் தோள்மேலர் ஆகி விழிக்குங்கால் நெஞ்சத்தர் ஆவர் விரைந்து. உறங்கும்போது தோள்மேல் இருப்பவர், விழிக்கும்போது நெஞ்சில் விரைவாகப் புகுந்து விடுகிறார். ஆயிரத்து இருநூற்று பத்தொன்பது நனவினால் நல்காரை நோவர் கனவினால் காதலர் காணா தவர். கனவினுள் காதலரைப் பார்க்காதவர், நேரில் அன்பாக இல்லையெனக் கோவம் கொள்வர். ஆயிரத்து இருநூற்று இருபது நனவினால் நம்நீத்தார் என்பர் கனவினால் காணார்கொல் இவ்வூ ரவர். விழிப்புநிலையில் என்காதலர் பிரிந்ததைப் பழிக்குமூர், கனவில் அவரைக் காணமாட்டாரோ? நன்றி மருத்துவர் ராஜா ரெங்கராஜ் தஞ்சாவூர்.